அடுத்த ஜெனரேஷன் இந்த இடத்தில் வசித்து வந்தால் அத்திப்பட்டி கிராமம் ரம்புக்கன. இப்போது நீங்கள் தற்போது ஐந்து நாட்களுக்குள் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கையில் உள்ள ரம்புக்கன மாவட்ட
எல்லாருமே செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மூதூர்ல இருதயபுரம் ஜாயன்னு சொன்ன ஒரு பிளேஸ், மூதூர்வெளி ஜாயா என்ற அந்த பிளேஸ்ல எந்த விதமான ஒரு தண்ணி குடிக்கிற குடிநீரோ சாப்பிடுற சாப்பாடோ கர்ப்பிணிகளுக்கு தேவையான எந்த ஒரு திங்ஸும் இது வரைக்கும், அதாவது அஞ்சு நாள் இது வரைக்கும் எந்த இதுவுமே உங்களுக்கு கிடைக்கல. உங்களோட ஜிஎஸ் யாராச்சும் யாரும் வந்து பார்த்ததா? ஆஹ் அவங்களே மக்களே சொல்றாங்க கேட்டுக்கோங்க, யாருமே இது வரைக்கும் எதுவும் வந்து பார்க்கலையா. அதனால இப்ப நாங்க அவங்க வரணும் இவங்க வரணும் என்று சொல்லி நம்ம வந்திருக்கணும் என்று சொல்லி நம்ம எதுவுமே நினைக்க தேவையில்லை.
டிஎஸ் வரல.
நம்மளால ஏன்ற நம்ம நம்மள ஒரு ரூபா நம்ம ஒரு ஒன் ருபி கொடுத்தாலும் அது அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். ஸோ நீங்க நேரா வந்து இங்க உதவி செய்யறதாலும் செய்யலாம், இல்லாட்டி எங்களோட காப்போம் நிறுவனம் ஊடாகவும் நீங்க எங்களை தொடர்பு கொண்டு உதவி செய்யலாம்.
அரசாங்க ஊழியரோ சுகாதார வைத்தியரோ வேறு எந்த விதமான அரசு உத்தியோகத்தரோ இந்த இடத்தில் வருகை தரவில்லை. நிறுவனங்களோ மற்றது வேறு உதவி உதவி வழங்குகின்ற உதவியாளர்களோ இந்த இடத்தில் வருகை தரவில்லை. காரணம், இந்த இடம் யாருக்கும் போக்கஸ் பண்ணப்படவில்லை. இந்த இடம்தான் முக்கியமான வடிகால் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இடம். இந்த இடத்தில் தண்ணி தேங்கக்கூடிய இடம் இந்த இடம். இதில் ஆறொன்று போகின்றது. அந்த ஆற்றின் பெயர் இடிமன்னாறு. இப்போது இந்த
வயசுக்கு உட்பட்ட நிறைய பிள்ளைகள் இருக்காங்க, குமர் பிள்ளைகள். அவங்களுக்கு தேவையான எதுவும் இல்லை. படுக்கிறதுக்கு பாயோ பெட்ஷீட்டோ எதுவும் இல்லாம உறவினர்கள் தஞ்சம் ஊரடி எங்களுக்கு இடம் இதுங்களுக்கு இடம் தந்ததால இருக்காங்களே ஒழிய இல்லாட்டி இடம் இல்லை. ஸ்கூல்லயோ எந்த ஒரு முகாம்லயும் இடம் இல்லாததாலதான் உறவினர்கள் வீடுகளை தஞ்சம் போந்த அதால எந்த உதவியும் எங்களுக்கு கிடைக்காம இருக்கு. உங்களால முடிஞ்சா சின்ன பிள்ளைகளுக்கு, வயதுக பெண்களுக்கு, பொம்பளை நிறைய பேர் இருக்க பாருங்க. இதுவரைக்கும் ஒரு குடும்ப நல உத்தியோகத்தர் மிஸ் கூடி வந்து ஒரு டெப்லெட் கூடி எங்களுக்கு வர சொல்றாங்க. எதால போற, என்ன வாகனத்தால போற, பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க உடுத்த உடுப்பைய மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்காங்க.
இன்றைக்கு தான்
ஒரு டெப்லெட் கூடி கொண்டு வந்து இது வரைக்கும் குடிக்கல. பிள்ளைகளுக்கெல்லாம் காய்ச்சல். கவலையான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் யாருமே காலை சாப்பாடு கூட இல்லாம இருக்கிற பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் கூடி இரவு நேற்று பகல்ல இருந்து மூன்று மணிக்கு அதுல சண்டை குடிச்சு
இரவையில இருந்து இல்ல சாப்பாடு இல்லாம, இரவையில இருந்து சாப்பாடு இல்லாம உடுப்பு இல்ல. ஹஸ்பண்ட் கிட்னி உடுத்து, ஹஸ்பண்ட் மவுத்து, மூணு பிள்ளைக்காரி ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி இருந்தா பிரெக்னென்ட் தாய் இருக்காங்க.
அந்த அந்த ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க ஹார்ட் ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி இருக்காங்க போல.
அந்த ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க. மருந்து இல்ல, கிளினிக் போக இயலாது. அப்ப இவ்வளவு பிரச்சனை இல்ல. ஒரு சாமான் விட்டே இல்ல. இந்த மெக்ஸ் போட்டு நாலு நாள் நாங்க
தண்ணி வர சிரிப்பு எங்களை பார்த்தா
இரவையில இருந்து இப்படிதான் இருக்கு.
ஓலவல் படிக்கிற பிள்ளைகள், ஸ்கூலுக்கு போற பொம்பளை பிள்ளைகள்.
தள்ளுமா
சரி, ஒரு ஒரு மிஸ் ஆவது வந்து ஒரு டெப்லெட்டை சரி, அது உதவிதானே மிஸ். அந்த டெப்லெட்டை கூடி எங்களை எம்ஓஜில வந்து எடுக்கட்டும். எப்படி போறேன் கவனிக்காமல போயிட்டு யாரும் சொல்றாங்களுமே நெஞ்சால மக்கள் பாதிக்கப்பட்டாங்க.
நடத்தையுமே எனக்கு காலெல்லாம் வருத்தம். ஷேர் பண்ண சொல்லுவோம். ஷேர் பண்ண.
பால் வாங்குற பிள்ளைகளுக்கு பெம்பஸ் இல்ல. பொமர் பிள்ளைகளுக்கு அங்க பத்து பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்ட பொம்பளை பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க. உடுப்பு இல்லாம, ஒரு போர்வை இல்ல, பாய் இல்ல படுக்கிறதுக்கு.
தயவுடன் இந்த ஏரியாவில் இருக்கும் அனைத்து பாதிக்கப்பட்ட மக்களும் வருகை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மத்தவங்க வீடுகள்ல தஞ்சம் புகுந்திருக்காங்க எல்லாரும்.
தயவுடன் இந்த விடயத்தை உடனடியாக கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளவு சின்ன பிள்ளைங்க காய்ச்சல், பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு காய்ச்சல். அந்த எல்லாம் வீடுகள்ல வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைகளுக்கு கர்ப்பிணி தாய்மார் இருக்காங்க இதுக்குள்ள.
எந்த ஒரு அரசு அதிகாரிகள் இப்பவரைக்கும் சமூகம் தரவில்லை.
வீட்டுக்குள்ள என்ன நடக்குது தெரியாது. அங்காடிக்கு பாருங்க, வீடு வாசல் பாருங்க.
இப்போது பாதிக்கப்பட்ட மக்கள் நான் அருகில் உள்ளார்.
இதுக்குள்ள போய் எந்த உடைமைகளும் எடுக்க இயலாத நிலைமையில இருக்காங்க. இதுக்குள்ள இருக்க தண்ணி இப்பதான் வத்தி.
தயவு செய்து இந்த இடத்துக்கு அவசர அவசரமாக வருகை தருமாறு மீண்டும் மீண்டும்
இங்க வந்து இங்க
எந்த ஒரு அதிகாரியும் வரையில இது வரைக்கும், எந்த ஒரு
தயவுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தங்கச்சி தங்க இங்க வந்து பாருங்க, இங்க வந்து இதுக்குள்ள உங்களுக்கு விளங்காது.
அதிகாரியுமே வரையில. இந்த இந்த வீட்டுக்கு இவ்வளவு தண்ணி நின்றா இப்பதான் குறைஞ்சிருக்கு. இந்த வீடுகள்ல இது பக்கத்துல இருக்க வீடு, இது கங்கால தண்ணி தண்ணி அந்த அன்னைக்கு பாருங்க, மணிக்கூட்டு தண்ணி வந்து அது கங்காலையும் தண்ணி.
மக்களால் தெரிவிப்ப தெரிவு செய்யப்பட்ட பிரதேச சபை சேர்மன் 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 எங்க?
அத்தனை கிலோ பலல அங்க போய் பார்த்து வேலையில இங்க இருந்து பாருங்க, இங்க இருந்து பார்த்தா தான் விளங்கு. இதுக்குள்ள அங்க போனா ரோட்டை மட்டும் தான்
சேர்மன் வரவில்லை.
சாப்பாடு தண்ணியா அந்த ரோட்ல வச்சுட்டு
பாக்கலாம், இங்க பாருங்க.
சேர்மன் இந்த இடத்தில் ஒரு நாளும் பார்வையிடவில்லை.
அங்க நின்று கையை காட்டி கூட இங்க இருந்து ஓடி போய் தண்ணிக்குள்ளார நாங்க வாங்கிட்டு வந்தோம் எல்லாம் பிள்ளைகள்.
சேர்மன் எங்க செக்ரட்டரி ஒருத்தரும் வரவில்லை.
அப்படி இருந்து வாகனம் போயிட்டு
இந்த இடத்தில் தண்ணி இன்னும் தேங்கிக் கொண்டு நிற்கின்றது.
இப்ப வரைக்கும் காலேஜ் சாப்பாடு ஒருத்தருக்கு கூட
தயவுடன் இந்த நீரை ஆற்றுவதற்குரிய கால்வாய் வழிகளை அமைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவசர அவசரமாக இந்த இடத்துக்கு அனைத்து அதிகாரிகளும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மூதூர் வெளிதாய.
இன்ஃபெக்ஷன் ஆகிற அளவுக்கு உள்ள நாய் அது செத்து கிடக்கத்தால போகல. நான் நான் இப்ப போய்தான் வரேன். உழவுக்கு நிக்க தண்ணி உழவுக்கு இருக்கு, ஆனா நாய் அது செத்து கிடக்கு, போகல.